அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம், ஒரு வயல் ஒன்று வந்துருக்கு பார்த்துருக்கேன். இதுதான் ஒரு ஒரு ஏக்கரு ஒரு இருபத்தஞ்சி சென்ட், ஒன்றேகால் ஏக்கர் மொத்தம். உங்களுக்கு பின்னாடியும் பாதை, முன்னாடியும் பாதை, ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. ரோடு
நீ போட்டோ எடுத்து போட்டோ எடுத்துட்டு அந்த முதல்ல கேளு, என்ன ரேட்டில் கொடுங்க மட்டும் கேளு.
ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. இங்கே உங்களுக்கு ஏழைக்குள்ள நல்ல விலை போயிட்டுருக்கு. எழுபது எழுபதாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. எழுபது எழுபத்தஞ்சி வரைக்கும் போயிட்டுருக்கு. சூப்பர் கண்டம். ஒரு ஏக்கரு இருபத்தஞ்சி சென்ட், ஒரு சென்ட்டுக்கு அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிருக்கேன். Eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. யாருக்காவது வயல் வாங்கணுன்னா அருமையான ஒரு இடம், லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு அறுபதாயிரரூவா தான் கேட்குறாங்க. பேசிக்கிடலாம். யாருக்காவது வாங்கணுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.